இந்த போராட்டத்தை முன்வைக்கிறேன். எந்த வகையிலையாவது திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படும் அண்ணாமலையை கண்டித்து, கூமுட்டை அண்ணாமலையை கண்டித்து இந்த முட்டையை தலையில் அடிச்சு.
தமிழக பாஜக தலைவர் தனக்குத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு தமிழர்களின் வீரத்தை இழிவுபடுத்திவிட்டதாகவும், அதை கண்டிக்கும் வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டையில் நூற்று ஐம்பது முட்டைகளை தலையில் உடைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட திமுக பிரமுகர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா அய்யம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் தமிழக பாஜக தலைவர் திமுகவை வீழ்த்தும் வரை கால்களில் செருப்பு அணிய மாட்டேன் என்றதையும், அண்ணாமலை தமிழராய் இருந்து கொண்டு தனக்குத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு வீரத்திற்கு புகழ் பெற்ற தமிழர்களின் வீரத்தை இழிவுபடுத்திவிட்டதை கண்டிப்பதாகவும், தொடர்ந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் செயல்பட்டு வரும் அண்ணாமலையின் போக்கை கண்டிப்பதாகவும் அய்யம்பேட்டை பேரூராட்சி மூன்றாவது வார்டு கவுன்சிலரின் கணவரும் திமுக பிரமுகருமான ராம்பிரகாஷ் என்பவர் தன் தலையில்தானே நூற்று ஐம்பது முட்டைகளை உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை போக்கை கண்டித்து மக்கள் அதிகம் கூடும் இடத்தில் ஒருவர் தனக்குத்தானே முட்டையால் அடித்துக் கொண்டதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
முட்டை தான் ஒரு உதாரணம். வீரத்துக்கு விலை புகழ் சேர்க்கும் வகையில் முட்டையை தலையில் உடைத்து போராட்டத்தை வீரத்துக்கு விலை போன புகழ், அதாவது வீரத்துக்கு புகழ் சாற்றக்கூடிய தமிழர்களை அசிங்கப்படுத்தும் வகையில் தனக்குத்தானே சாட்டையால் அடித்து கொண்ட பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து ஒரு கூமுட்டை மாதிரி செயல்பட்ட காரணத்திற்காக எந்த வகையிலாவது திமுக அரசை வீழ்த்த வேண்டுங்கிற ஒரு எண்ணத்தோடு தனக்கு தானே சாட்டையால் அடித்துக்கொண்டு தமிழர்களை அசிங்கப்படுத்திய அண்ணாமலையை கண்டித்து அந்த கூமுட்டைக்கு இந்த முட்டை தான் சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் முன்னிறுத்துறதுக்காக இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கேன். நூற்றம்பது முட்டை நூற்றம்பது முட்டை உடைச்சிருக்கேன். இது தமிழர்களுக்கு வந்து ஒரு பெரிய அவமானத்தை உண்டு பண்ண ஒரே காரணத்துக்காக என்னை வந்து என் அசிங்கத்தை கூட நான் வந்து பெருசு பண்ணாமல் இந்த பப்ளிக்கில் உட்காந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கேன்.